நாதாந்த சித்தர்களுடைய திருவருளால் அகத்தியருக்கு அடுத்து இருக்கக்கூடிய kamalamuni. இந்த kamalamuni, கமலம் என்றாலே பலவற்றை தன்னுள்ளே உள்ளடக்கியது கமலம். kamalamuni என்ற சொல்லுக்கு muni, இவர் kamalamuni என்று அறியப்படும் போது தலைக்கு மேல் சிகை, தன்னுடைய தபசால் தாமரை இதழ்களில் மேல் அமர்ந்தவர். தாமரை போல் எப்படி தாமரை இலைகள் தண்ணீரில் மிதக்கிறதோ, இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய மனிதனை தீமை என்று சொல்லக்கூடிய அபிலாஷைகள் அல்லது ஆசைகள், இந்த ஆசைகளை எல்லாம் மனிதனை எப்படி வாட்டும், அதனால் அவனுக்கு ஏற்படக்கூடிய துன்பங்கள் என்ன என்பதை அறிந்து உணர்ந்து எடுத்துரைத்து அறிந்து உணர்ந்து எடுத்துரைத்து kamalamuni என பெயர் பெற்றவர். பொதுவாக இங்கு சித்தர்களுக்கு பெயர்கள் உண்டு. ஆனால் ஒவ்வொரு சித்தரும் ஒவ்வொரு பெயரிலே அழைக்கப்படுகிறார்கள். இங்கு உருவமும் தோற்றமும் ஏறக்குறைய எல்லோருக்கும் ஒரே மாதிரியாக இருக்கும். சிலர் மட்டுமே இதுல மாறி இருப்பார். அப்படி கமலமுனியாகப்பட்டவர் தன்னுடைய கலைகளாகப்பட்ட நீர் மேலாண்மையை தன்னகத்தை கொண்டவர். ஏற்கனவே நான் எப்படி சொல்லியிருந்தேன், ஜலம் என்பது ஒரு மனிதனை வீழ்த்தக்கூடிய அவனுள் இருக்கக்கூடிய ஒரு ஆயுதம். உடன் பிறந்தே கொல்லும் வியாதி என்று சித்தர்கள் குறிப்பிடுகிறார். நாம நினைச்சுக்க உடன் பிறந்தா பங்காளி சண்டைன்னு, நிச்சயமாக இல்லை. உடன் பிறப்பது தாய் தந்தையினுடைய கர்ம வினைகள், தன்னுடைய பூர்வ பலன்கள், தன் உடலிலே இருக்கக்கூடிய எலும்பு, சதை, ரத்தம், மஜ்ஜை என்று சொல்லக்கூடியவை. இவை ஒரு மனிதனை கெடுத்தால் அவன் ஆயுளில் அவன் தானாக கெட்டு. இதுவே உடன் பிறந்தே கொள்ளும் வியாதி. இந்த உடன் பிறந்தே கொல்லக்கூடிய வியாதியாகப்பட்டதில் முதன்மையாக வைப்பது சிலேத்துமம் எனும் சளி, வாதம், பித்தம், அடுத்தது சிலேத்துமம். மூன்று வகைதான் நோய்களை பிரிக்கிறது. இந்த மூன்றிலிருந்தே ஒவ்வொரு வியாதியும் நான்காயிரத்தி நானூத்தி நாற்பத்தி எட்டு வியாதிகளாக இன்று வரையறுக்கப்பட்டுள்ள சித்தர்களே. ஆனால் இவை அத்தனையும் இந்த மூன்றுக்குள் அடக்கம். வாதம், பித்தம், சிலேத்துமம். சிலேத்துமம் என்பது நீரால் ஏற்படக்கூடியது. அந்த நீரால் ஏற்படக்கூடிய அந்த எதிர்வினைகளை, ஜலத்தால் ஏற்படக்கூடிய கோழை என்ற சளி என்று சொல்லக்கூடிய அந்த நிலையை அறுக்கக்கூடியவர் ஐயா kamalamuni. அப்படி ஒரு மனிதனுக்கு ஏற்படக்கூடிய ஜலத்தால் ஏற்படக்கூடிய ஜலதோஷங்களை நீக்கக்கூடிய ஆற்றல் உள்ளவர். இவருக்கு ஜுரகண்டீஸ்வரர் என்று கூட ஒரு பெயர் உண்டு கமலமுனியை பற்றி காஞ்சிபுரத்திலே. இந்த kamalamuni நம்முடைய ஆலயத்திலே அமர்ந்து இங்கு வரக்கூடிய மக்களுக்கு ஒரு நோய் தீர்க்கக்கூடிய ஆற்றலுடைய தன்வந்திரி பகவானை போல் ரோகத்தில் உள்ள உடலில் உள்ள தீய வினைகளை நீக்கி அருள் செய்யக்கூடிய அவருடைய முகத்தை பாருங்கள். நாம் சொல்லும் போது எத்தனை பிரகாசமான புன்னகையான முகங்களாக தோன்றுகிறது. ஒரு மனிதனுக்கு சூரிய கலை இயங்கினால் உடல் வெப்பமாகும், சந்திர கலை இயங்கினால் உடல் குளிர்ச்சியாகும். இந்த சூரிய கலை சந்திர கலை என்று சொல்லக்கூடிய சூரிய நாடி சந்திர நாடி, இந்த இரண்டு நாடிகளை எப்படி இயக்குவது, இந்த நாடிகளில் வரக்கூடிய ஆற்றல்களை எப்படி மேம்படுத்துவது என்பதை அழகாக சொல்லியவர் kamalamuni. இங்கு ஒவ்வொருத்தரிடம் பாருங்கள், இது வாசிக்கோள் என்று சொல்லக்கூடிய யோக தண்டம் அல்லது அதாவது யோக தண்டம் என்று இன்றைக்கு குறிப்பிட சித்தருடைய சொல்லிலே வாசிக்கோள். இந்த வாசிக்கோள் என்பது எந்த பக்கம் கைகளில் உயர்கிறதோ அதற்கு எதிர்ப்புறம், அதற்கு அது ஐயாவிடத்தில் இருக்கிறது. இருந்தாலும் நாங்க ஐயா வந்து கூடுதலா இதை வச்சிருக்காங்க. இதை ஏன்னா அது திருமேனிக்குள்ள இருக்கு, அது தெரியாது கல்மேனிக்குள்ள. இந்த யோக தண்டம் இந்த கையில வைத்து இப்படி உயர்த்தினால் சூரிய நாடி இயங்கும், வலதுபுறத்திலே எடுத்தால் சந்திர நாடி இயங்கும். அப்படி இந்த நாடி இயக்கத்தை அழகாக மாற்றக்கூடிய வல்லமையை கண்டவர்கள் சித்தர்கள், மனிதனுக்கு சொல்லியவர்கள் சித்தர்கள். ஆகையால் மனிதன் தன்னுடைய ஆற்றலில் மேம்பட்டு உடல் மேலாண்மையை கொண்டு வர அத்தனையும் தந்தவர் kamalamuni எனும் சித்தர். இவருடைய நட்சத்திரமாக பூசமும் அனுஷமும் உத்திரட்டாதி, மொத்தம் இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள், பன்னிரண்டு ராசிகள். இதிலே கமலமுனியை இந்த பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களோ அல்லது அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர்களோ உத்திராட்டியில் பிறந்தவர்களோ உத்திரட்டாதியில் வந்து வழிபாடு செய்து அவர்கள் மனமுருகி வேண்டி தீபம் ஏற்றி அமர்ந்து ஓம் சித்த புருஷாய நம என்று
ஏழு அபிஷேகம்
ஒரு மூன்று முறையோ ஐந்து முறையோ ஏழு முறையோ
அபிஷேக பால் சந்தனம்.
தேவையான இறைவனை, இறை ஆற்றலை ஈர்க்கக்கூடிய அதற்கு தேவையான அபிஷேக பொருட்கள், பூஜை சாமான்களை வாங்கி கொடுத்து அந்த நட்சத்திரத்திலே அவர்கள் அவர்கள் கையாலே இங்க பண்ணலாம். முக்கியமான விடை இதுதான். அதாவது இங்கு வந்து இது சித்தர் கோயில். இங்கு ஆகமம் உண்டு, சாஸ்திரம் உண்டு, ஆகம இயம நியமங்கள் உண்டு. ஆனால் அதை கடந்து மனிதனுக்கு மட்டும் இங்கு ஆற்றலை அளிக்கக்கூடிய அவர்கள் தங்கள் கைகளாலே சித்த புருஷர்களை கண்டு வணங்கும், அபிஷேக ஆராதனை செய்யும் இங்கு வழிவகுக்கப்பட்டிருக்கிறது. ஆகையால் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள், நட்சத்திர தோஷம் உள்ளவர்கள், திருமண தடை உள்ளவர்கள், குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள், இப்படி மனிதனுக்கு பல வகையான துன்பங்கள் நிச்சயமாக உண்டு. அந்த துன்பங்களை நீக்கும் பொருட்டு அமையக்கூடிய நட்சத்திரக்காரர்கள் வரலாம், வழிபாடு செய்யலாம், வாழ்வில் ஏற்றம் பெறலாம். ஓம் சித்த புருஷாய நம.